ஸ்ரீ குருப்பியோ நம. ஹரி ஓம். ரொம்ப சந்தோஷம். நம்ம ஆலயத்துல பகவானோட சங்கல்பத்துக்கு இணங்க நம்ம ஆலயத்துல வந்து நிறைய அம்பாளை பத்தி எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க. அதுல இந்த வாட்டி உங்களுக்கே உத்தரவாய் சர்வ பிராயச்சித்த ஹோமம் அப்படின்னு ஆக்ஞை வந்து சங்கல்பம் வந்து பண்ணலாம், இனி இந்த மக்கள் எல்லாரோட கஷ்டமும் தீர்றதுக்காக பண்ணலான்னு அப்படியே நீங்களே உங்ககிட்ட இருந்து பண்ணி தரதா சொல்லி ரொம்ப சந்தோஷம். அதுல அந்த சர்வ பிராயச்சித்த ஹோமத்தை பத்தி மக்களுக்கு எளிமையா புரியுற அளவுக்கு அவளுக்கு அதை பத்தி கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் தெளிவா சொல்லணும்னு அடியனோட ஆசை.
அவசியமா. நமஸ்காரம். இப்போ நமக்கு ஜோசியம் தெரியும் அப்படின்றதுனால பிராக்டிக்கல் லைஃப் நமக்கு ஈஸியா தெரிஞ்சிரும். ஒண்ணு, அது வந்து நம்ம எப்படி அஸ்ட்ராலஜிக்கலா வந்து கம்பைன் பண்ணி சொன்னா நமக்கு பரிகாரம் வரும், நமக்கு ரிசல்ட் வரும், என்ன பரிகாரம் பண்ணா எந்த மாதிரியான பலன் நமக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு அஸ்ட்ராலஜி தெரிஞ்சதுனால நம்ம வந்து ஈஸியா சொல்லிடலாம். அது வந்து ஒரு பெரிய பிளஸ்.
ஆமா,
அது வந்து சுவாமியோட அனுகிரகத்துல அது வந்துடுது. ஆனா அதுக்கு முன்னாடி இன்னும் பெரிய அனுகிரகம் நமக்கெல்லாம் என்ன அப்படின்னா, யாரு செஞ்ச புண்ணியமோ தெரியல, நம்மளுடைய குலத்துல நம்ம வந்து வேதம் படிச்சிருக்கோம். வேதம் படிச்சதுனால நம்ம வந்து ப்ராப்பரா நமக்கு தெரியும், இது கரெக்ட், இது தப்பு, இவங்க தப்பு பண்றாங்க, இவங்க கரெக்ட் பண்றாங்க, இது தர்மம், இது அதர்மம் அப்படிங்கிறது நம்ம ஈஸியா வந்து தெரியப்படுத்திடலாம், நமக்கு அது தெரிஞ்சிரும்.
வேதார்த்தம். ஆமா, உண்மை
சோ வேதத்துல முக்கியமா அதுல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சாஸ்திரம் என்ன அப்படின்னா, என்னதான் தப்பு பண்ணாலும் அதுக்கு பிராயஷ்சித்தம் அப்படின்னு ஒண்ணு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கா. அது நிறைய பேருக்கு பகவத்கீதை தெரிஞ்சவாளுக்கு சில கதைகள் தெரியும், மகாபாரதம் தெரிஞ்சவாளுக்கு சில கதைகள் தெரியும், ராமாயணம் தெரிஞ்சவாளுக்கும் சில கதைகள் தெரியும்.
உண்மை உண்மை
சோ எவ்வளவு பெரிய பாபங்கள் செஞ்சாலும், எவ்வளோ பெரிய தோஷங்கள் செஞ்சாலும் அதுக்கு பிராயஷ்சித்தம்னு ஒண்ணு இருக்கு. அது பண்ணிட்டா நிச்சயமா நம்ம அதுல இருந்து வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறது சாஸ்திரம் வேத மாதா நமக்காக சொல்லியிருக்கிறது.
கரெக்ட்.
சோ அந்த பிரகாரம் நம்மளுடைய வேதத்துல சர்வ பிராயஷ்சித்த மந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப விசேஷமான யஜுர்வேதம். ரிக் யஜுஸ் சாம அதர்வனம்னு 4 வேதம் இருக்கு.
தர்மம்.
ஒரு ஒரு வேதத்துக்கும் ஒரு ஒரு விதமான தாத்பரியம். அதுல யஜுர்வேதம் அப்படிங்கிறது வந்து இந்த ருத்ரம் சமக்கம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற ரொம்ப விசேஷமான மந்திரங்கள். அந்த மந்திரம், அதாவது சுவாமி வந்து நமக்கு வந்து அப்பா ஈஸ்வரர் வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து தகப்பனார், சரிங்களா? இப்போ வேத மாதா அப்படிங்கிறது நமக்கு மாதா, நமக்கு அம்மா, நம்ம எல்லாருமே அவங்களுடைய குழந்தை.
ஆமா,
இப்போ நம்ம கிட்ட அப்பா வந்து கேக்குறாரு, என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு கேக்குறாரு. நம்ம என்ன சொல்லுவோம்? கண்ணா அப்படின்னு கேட்டக்கூடாது. அதுக்குன்னு அவரு ஈஸ்வரர், சரிங்களா? கண்ணா பின்னான்னு கேட்டுட்டா நம்ம தான் வாங்கி கட்டிக்கணும், அது கஷ்டம்.
புரியாது.
மிஞ்சி மிஞ்சி போனா என்ன கேட்போம்? 10 வீடு விற்க வேணும்னு கேட்போமா?
ஆமா,
அதாவது ரொம்ப ரொம்ப ஆசை இருக்கிறவங்களுக்கு ஒரு 100 வீடு வேணும்னு கேட்போமா? இல்ல இந்த உலகத்தை ஆளணும்னு கேட்போமா? அதுக்கு மேல வேற என்ன கேட்க முடியும்?
உண்டு இல்லை.
ஒன்னும் கேட்க முடியாது. ஆனா அதையும் அவன் கொடுத்துருவா. ஆனா அதுல இருந்து வர எல்லா விதமான பாபங்களும் புண்ணியங்களும் நம்மளுக்கே சார்ந்தது.
சரி.
சோ நம்ம கேட்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டான விஷயமா கேட்கணும். அதனால அந்த வேத மாதா வந்து சொல்லியிருக்காளாம், அப்பா வந்து என்ன வேணும்னு கேக்குறாரு, நீ கண்ணா பின்னான்னு போய் ஏதாவது கேட்டு வாய் கொடுத்து மாத்திக்காத, அதனால நான் உனக்கு சொல்லி தரேன், அம்மாவா இருந்து குழந்தைக்கு சொல்லி தரேன் அப்படின்னு.
ஆ,
இப்போ என்னுடைய அம்மா, உங்களுடைய அம்மா, எல்லாருடைய அம்மாவும் அதானே வேலை.
பொதுவா அம்மா
தாயுடைய வேலை என்ன? குழந்தைய நல்வழிப்படுத்துறது.
வழிபடுத்த
சோ அந்த வேத மாதா வந்து நம்ம கிட்ட சொல்லி இந்த இதெல்லாம் வேணும்னு கேளு சுவாமி கிட்ட, உன்னுடைய அப்பா கிட்ட நீ கேளு அப்படின்னு அந்த வேத மாதா வந்து நம்ம மூலியமா கேட்க வைக்கிறான். அதுதான் வந்து ருத்ரம் சமகம்னு வேதத்துல இருக்கிறது.
சமக்கம்
அதுல வந்து சமக்கம் அப்படிங்கிறது ரொம்ப இன்னும் விசேஷம். ருத்ரம் நமக்கம் அப்படிங்கிறது வந்து சுவாமிய புகழ்ந்து பாடுறது, சுவாமி எப்படிப்பட்டவர், சுவாமி யாருக்காக வந்தவர், சுவாமியுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது சொல்லப்படுற விஷயம் நமக்கம் அப்படிங்கிறது. சமக்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய தேவைகளை கேட்கக்கூடியது. 333 தேவைகள் உண்டாம் ஒரு மனுஷனா பிறந்தா.
அப்பா.
நம்மளுடைய கர்ப்பக்ஷண சகித ஏதக்ஷண பர்யந்தம், அதாவது நம்ம பிறந்ததுல இருந்து பண்ண தப்பு அப்படிங்கறதெல்லாம் கணக்கு வராதான். நம்ம நம்மளுடைய அம்மாவுடைய வயிற்றுல ஒரு கருவா உருவாயிருப்போம் இல்லையா, அந்த க்ஷணத்துல பண்ண தப்புல இருந்து ஆரம்பிச்சு இந்த க்ஷணத்துல பண்ணிட்டு இருக்கிற தப்பு வரைக்குமே சரி பண்ணக்கூடிய ஒரு மந்திரமா சுவாமி அம்பாலே வந்து கேட்டிருக்காங்களாம். இது நீ கேளு உங்க அப்பா கிட்ட, அப்பதான் உனக்கு மோட்சம் கிடைக்கும், உனக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு அதுல வரும். அதாவது அதுல ஸ்டார்டிங் என்ன தெரியுமா, நம்ம சமக்கத்துல அக்னா விஷ்ணு சஜோஷேமா வர்தந்துவான் கிரஹ ஜும்னேர்வாச்சேபிராகதம். இப்ப நான் கேட்கிறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம்.
அரே
அதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் வந்து சமே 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 சமேன்னு வரும்.
சமய சமய
அதுல சமே சமேனா எனக்கு இது வேணும் தாங்க, எனக்கு இது வேணும் தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன வரும்? வாக் சமே சூன்ருதா சமே, எனக்கு நல்ல வாக்கு கொடு. எடுத்த உடனே அதுதான் வாக் சுத்தி இருந்தாதான் ஒரு மனுஷனா இருக்க முடியும்.
இருந்தா மட்டும்
வாக் சுத்தி இல்லைன்னா அவங்க எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. சோ
சொல் ஒன்று செயல் ஒன்று இருக்கக்கூடாது. சொல்ல சரியா இருக்கணும்.
உண்மை உண்மை.
உண்மையான விஷயம்.
அதனால வாக்குல ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா, ஏன்னா நம்ம பிறக்கும் போது நம்மளுடைய சப்தம் எதுல இருந்து வரும்?
கரெக்ட்.
நம்ம அழுதாதான் சப்தம் வெளியே வரும்.
பாவம்.
சோ அதுல ஆரம்பிக்கிறார் ஈஸ்வரர். கடைசியில ஏகாச்சமே திரிஸ்ரச்சமே பஞ்சசமே சப்தசமேன்னு, அதாவது எனக்கு இந்த விதமான நல்லது வேணும், அந்த விதமான, அதாவது ஏக நல்லது, 3 நல்லது, 5 நல்லது, அது மாதிரி அதை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய நல்லதுகள்லாம் உண்டு.
அரி அரி அரி.
அது வந்து வெளியே சொல்லிட்டோம் அப்படின்னா அது
இதெல்லாமே நம்ம இப்ப மந்திரபூர்வமா கேட்டோம், சமக பிரச்சனை பண்ணி நம்ம பண்றோம்.
ஆமா ஆமா இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம்ன்றதுனால ஓப்பனா எனக்கு இது வேணும் அப்படின்னு தமிழ்ல என்னால இப்ப கேட்க முடியாது, இங்கிலீஷ்லாம் கேட்க முடியாது. ஏன்னா அது வந்து சென்சிட்டிவான விஷயம். பட் ஆனா அதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு வேணும். ஓகேங்களா? அக்னிஷ்டம இந்திரஷ்டமே சோமஷ்டமே இந்திரஷ்டமே.
இந்திரஷ்டமி
ஒரு மனுஷனால ஒரு ஃபயர் இல்லாம வாழ முடியுமா?
வயிற்றுல இருக்க ஜடரா அக்னி, நம்ம சாப்பிட்ட ஜீரணம் அக்னி இருந்தாதான் ஜீரணம்.
நம்ம வயிற்றுல இருக்கிற அக்னி ஒண்ணு, தண்ணி இல்லாம வாழ முடியுமா?
இப்போ பஞ்சபூதங்கள்ல அக்னி ஒன்றுதான் நம்ம
வாழ முடியாது. அதை விடுங்க, கடைசியில அதுக்கு நடுவுலயே ஒண்ணு வரும். சஞ்சமே மயஷ்டமே பிரியஞ்சமேனோ காமஷ்டமே சோமஷ்டமே.
மயஷ்டமி காமஷ்டமி. கரெக்ட். தூக்கம் இல்லாம ஒரு மனிதன் சத்தியம்.
தூக்கம் இல்லாம வாழ முடியுமா? எனக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடு, அதுல நல்லத்தனமான கனவை கொடு, அதுவும் உன்னைய சார்ந்தா இருக்கிறதா கொடு.
ஹரி புரியாது.
இவ்வளோ நல்ல நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய ரீதியா சமக பிரஷ்னமா வந்து அந்த வேத மாதா நம்மளுக்கிட்ட ஈஸ்வரர்கிட்ட நீ இதெல்லாம் கேளு, அப்பதான் உனக்கு புண்ணியம் வரும், உன்னால ஒரு ஒரு வித்வத் ஆக முடியும் அப்படின்னு அவ வந்து நம்மளை கட்டாயப்படுத்துறான்.
சந்தோஷம்.
அப்படிப்பட்ட ஒரு ருத்ர சமக்கத்தை வச்சுதான் இந்த சர்வ பிராயச்சித்த ஹோமம் அப்படிங்கிறது. இந்த மாதிரியான பூஜைகள் ஆராதனைகள் பண்ணால் உங்களுக்கு எல்லா விதமான பாபங்களும் நிவர்த்தி ஆகும்னு ரிஷிகள் நமக்காக வந்து எழுதி வச்சிருக்கா. இப்போ உனக்கு வந்து கல்யாணம் ஆகலையா, இது பண்ணி சரியா போயிடும், கல்யாணம் நடந்துரும். உனக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலையா, இது பண்ணி சரியா போயிடும். உனக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சான்னா அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, இது பண்ணி சரியா போயிடும். அந்த குழந்தைக்கு லைஃப் நல்லா அமையணுமா, இது பண்ணி சரியா போயிடும். இல்ல அந்த குழந்தை நல்லா படிக்கணுமா, லைஃப் செட்டில் ஆகணுமா, இது பண்ணி சரியா போயிடும். எல்லாரும் ஆயுள் ஆரோக்கியமா இருக்கணுமா, இது பண்ணி சரியா போயிடும். ஐஸ்வர்யமா இருக்கணுமா, இது பண்ணி சரியா போயிடும். அதனால்தான் 11 விதமான ருத்ரங்களை சொல்லி ஒரு ஒரு ருத்ரத்துக்கும் ஒரு ஒரு விதமான அபிஷேகங்களை பண்ணி ஒரு ஒரு திரவியத்துக்கும் ஒரு ஒரு தாத்பரியம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ருத்ரத்துக்கு அந்த திரவியத்துக்கு அந்த தாத்பரியம் அந்த பர்பஸ் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி 11 விதமான ருத்ரங்கள், 11 விதமான ஜபங்கள், கடைசியில எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி ஹோமம். நீங்க கணக்கு கூட்டி பார்த்தேன் அப்படின்னா கடைசியில லட்சத்தி சொச்சம் வரும் இந்த 11ம் பண்ணிடலாம். அது வந்து நம்ம இப்ப சர்வ பிராயச்சித்த ஹோமத்துல அவ்வளவு பெருசு பண்ணலாம். பட் ஆனால் அதோடைய பட்ஜெட் ரியாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
உண்மை யதார்த்தம்
அது இப்போ சக்தி இருக்கிறவங்க பண்றாங்க, இப்பவும் பண்ணிடுறாங்க, இப்பவும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
நடந்துன்னு இருக்கு அங்கங்க.
ஆனா மினிமம் 1.5 லட்ச ரூபாவது அதுக்கு செலவாகும்.
நிச்சயமா அதீதமாகும்.
ஆமா, ஆனா சக்தி இருக்கிறவங்க அதுவும் பண்றதுக்கு தயார், அதுவும் பண்றதுக்கு தயார்.
ஏன்னா உண்மையான விஷயம்.
ஒருவேளை அவ்வளவு பெரிய சக்தி இல்லையா, இப்போ ஒரு ஒரு சங்கல்பத்துக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு 150 பேர் சேர்ந்தா என்ன ஆகும்? 1.5 லட்ச ரூபாய் ஆகுதா? ஜம்முன்னு 11 பிராமணால உட்கார வச்சு பண்ணிடலாமே.
11 வேதம் படிச்சவள உட்கார வச்சு ஜாம் ஜாம் ஜாம்.
தாராளமா நம்ம ஜம்முன்னு பண்ணிடலாம். அது எல்லாருக்கும் லோக க்ஷேமம்னா நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால. சோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம இப்போ ஸ்டார்டிங் லெவல் ஆரம்பிச்சிருக்கோம். ஏதோ ஒரு தெய்வ சங்கல்பம் என்ன தோணுச்சோ தெரியல, திடீர்னு சுவாமி சொல்ல நம்ம டிஸ்கஸ் பண்ண இன்னைக்கு நம்ம ஜனங்க கிட்ட கொண்டு வந்துட்டோம் அது. சோ இப்போ விஷயம் என்ன அப்படின்னா,
இல்ல, இதுவுமே இந்த கோவில்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயமே அவன் அருளால் அவன் தாள் வணங்கி. ஏன்னா பகவானோட சங்கல்பம், அவரோட ஆக்ஞை இணங்க இங்க இந்த பிராயச்சித்த வேள்வி நடக்கணும், அது மக்கள் அதை தெரிஞ்சுக்கணும், அவ பயனடையணுன்றதுக்காக தான் எனக்கு உங்க மனசுல பட்டுதுன்னொடனே ஓகே பகவான் சங்கல்பம் இது அப்படின்னாச்சு. அதோட பலன்கள் இவ்வளவு நல்ல விஷயம் இருக்குன்னும் போது சத்தியம் அவளுக்கு அது நல்லது நடக்கும் கட்டாயம்.
உண்மை உண்மை. இப்போ இதுல என்ன இன்னும் விஷயம் அப்படின்னா, அது வந்து ஒரு லெவல் ஆஃப் பூஜை. இப்போ நம்மளுடைய ஆலயத்துல நம்ம இப்பதான் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்றதுனால இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிரதி மாதமும் செய்யலாம் லோக க்ஷேமத்துக்காக அப்படிங்கிறது.
இப்போ ஒவ்வொரு மாதம் அமாவாசை வளர்பிறை பிரதம திதியில முதல் நாள் பண்றோம்.
கரெக்ட்,
இன்னொன்னு நிறைய பேர் வந்து இப்ப கோவிலுக்கு வர பக்தர்கள்லாம் பிரதமை அப்படின்னாலே பாட்டிமை திதினாலே மேக்சிமம் என்ன பண்றா, ஆத்துல எந்த ஒரு சுப காரியமும் பண்றதில்ல, ஏதாவது வஸ்துக்கள் வாங்கினா கூட சுவாமி பாட்டிமையா இருக்கே அப்படின்றா. இது ஜோதிஷ ரீதியா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க, அதை பத்தி இப்ப சொல்லலாமா?
தாராளமா. பாட்டிமை அப்படிங்கிறது வந்து என்ன, ஆரம்பம்னு பேரு.
ஆமா, ஏன்னா முதல் ஒன் பிரதமைனா ஒண்ணு.
முதல் ஒண்ணு, அதை தாண்டி தானே நம்ம பிறந்திருப்போம், அது வந்திருப்போம்.
ஆமா,
ஒண்ணு இல்லாம ரெண்டு வந்துட முடியும்.
வராது.
இன்னைக்கு வந்து
இல்ல உண்மையான இந்த ஒண்ணு போட்டு எத்தனை ஜீரோ போட்டாதான் அது வேல்யூ. அந்த ஒண்ணு இடத்துல பூஜ்ஜியத்துக்கு வேல்யூவே கிடையாது.
கிடையாது இல்லையா? சோ பிரதமை அப்படிங்கிறது என்னன்னா ஆரம்பம்னு பேரு.
எஸ்,
அதுக்குன்னு அன்னைக்கு ஆரம்பிக்க சொல்லல, பட் ஆனா அன்னைக்கு ஆரம்பிச்சாலும் தப்பு கிடையாது. அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தில் அவங்க அவங்களுக்கு தசா புக்திகளோ இல்ல கிரகத்துடைய தாத்பரியமோ இல்ல கிரக நிலைமைகளோ சரி இருக்கும் பட்சத்தில் ஒரு அஸ்ட்ராலஜருடைய கைடன்ஸோட பிரதமை அன்னைக்கு ஆரம்பிச்சா கூட அவங்களுக்கு அது வந்து தோல்வி ஆகாது. அதனால அவ்வளோ விசேஷமான ஒரு நாள் பிரதமை.
இல்ல அப்போ அந்த பயப்பட வேண்டாம் அந்த அளவுக்கு. பிரதமைய பார்த்து நிறைய பேர் வந்து என்னவோ அது ஒரு ரொம்ப கெட்டது அப்படின்ற அளவுக்கு மனளவுல ஒரு உள்ள வச்சுட்டு இருக்கா. பிரதமையா பாட்டி மணி பண்ணாத அப்படின்னு
இல்ல ஆக்சுவலா அதோட கான்செப்ட் என்னன்னா, அந்த காலத்துல வந்து நம்மளோட பெரியவங்க சொன்னது, ரிஷிகள் சொன்னது கிடையாது. நான் பெரியவங்களை தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த காலத்துல வந்து இப்போ இருக்கிற மாதிரியான விஞ்ஞானம் அப்படிங்கிறது கிடையாது.
கிடையாது.
அவங்க வந்து அந்த ஒரு சின்ன சர்க்கிள்லே வந்து இருந்து வளர்ந்தவங்க. ஸோ அதை மட்டுமே அவங்க பெருசா எடுத்து பேசினவங்க. அதை சில பேர் இந்த காலத்திலயும் கடைப்பிடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். அவங்க சொன்னதுக்கு ரீசன் என்ன, பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதம, அது வேண்டாம், பிரதமன்றது வேணாம். என்ன ரீசன்? பௌர்ணமியோட வளர்பிறை முடிஞ்சு போயிடும், தேய்பிறை ஆரம்பிக்க போது தேய்பிறையில பண்ணா கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அதே
பட் ஆனா அப்படி ஒரு சாஸ்திரமே கிடையாது. அவங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட், தேஞ்சிரும், அது தேஞ்சிரும், முதல் நாள் எதுக்கு பண்ற அப்படி இது சம்மந்தமே இல்லாம ஒரு இது சேர்க்கிற மாதிரி இருக்கும்.
ஏதோ ஒரு காரணத்துக்காக வளர்பிறையில வர்றது அமாவாசை, அதுக்கும் பயப்படுறான்.
அதுக்கு ரீசன் சொல்றேன். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, சந்திர பலன் அப்படிங்கிறது கம்மியா இருக்கும். சந்திரன் வந்து பௌர்ணமியில பிரகாசமா இருப்பாரு, அமாவாசையில சந்திரன் இருக்க மாட்டாரு.
அந்த
புரியுதா? சதுர்தசியும் யாரும் பண்ண மாட்டா, அமாவாசைக்கு முன்னாடி சதுர்தசி பண்ண மாட்டா.
ஆமா, முதல் நாளும் பயப்படுறா, மறுநாளும் பயப்படுவா.
அடுத்த நாள் காரணம் சந்திர பலன் அப்படிங்கிறது இருக்காது.
அமாவாசை எதிர்நோக்கி வருது சுவாமின்னுவா நம்மளே சொல்லுவா. சரி, நம்ம அதை சொல்லி அவளுக்கு புரிய வைக்கலனாலும் ஓகே.
அது
ஏன்னா இப்ப அது ரொம்ப டீப்பா கொண்டு போக முடியல. ஏன்னா அவ இன்டீப்பா உள்ள அது ஒரு ஃபைல் பண்ணி வச்சுட்டா, பிரதமனா கெட்டது, பிரதமனா பண்ணக்கூடாது. அத எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, அதை இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு அது மக்கள் கிட்ட இருந்து அந்த பயம் விலகிறதுக்காக சர்வ பிராயச்சித்தமும் பிரதமையில வச்சிருக்கோன்னும் போது ஆனந்தமா இருக்கு.
ஸ்பெசிபிக்கா எனக்கு உத்தரவு வந்ததே பிரதமையில பண்ணணும்ன்றதுதான்.
பகவான் சங்கல்பம் இதுதான். அது இந்த இடத்துல அந்த ஆக்ஞை நடக்கணும், எல்லாரோட கஷ்டம் தீரணும்.
இப்போ 15 திதிகள் 16 திதிகள் இருக்கு, 27 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு தாத்பரியம், ஒரு ஒரு திதிக்கும் ஒரு ஒரு சுவாமிக்கு. அஷ்டமி நவமினா கூட ஃபர்ஸ்ட் எல்லாம் பயப்படுவா.
ஆமா, இல்ல அஷ்டமியில இப்ப நம்ம கோவில்லயே பைரவர் கோவம் பண்றோம், நிறைய பேர் வந்து கலந்துக்கிறா.
இப்ப வந்து எல்லாருமே பைரவருக்கு பண்ண ஆரம்பிச்சுட்டா.
அந்த பயம் முன்னாடி அஷ்டமி பண்ணவே மாட்டான். ஆனா சண்டியாகவே அஷ்டமியில ஆரம்பிச்சு நவமியில தான் பூர்த்தி பண்ணணும்னு அம்பாலே சொல்றா. ஆனா இப்ப காலகட்டத்துல அஷ்டமிக்கு நிறைய பக்தர்கள்.
ஏன்னா அந்த காலத்துல அதே மாதிரி பயம், அதே பயம் அஷ்டமி நவமிக்கும் இருந்தது.
ஆமா,
ஆனா அது வந்து கடவுள் முறியடிச்சிட்டாரு.
முறியடிச்சு இப்ப மக்கள் நிறைய கூட்டம்.
இப்போ கூட்டம் வருது.
அதை விட ராகு காலத்துல கூட மக்கள் எதுவும் பண்ண மாட்டேன். இப்ப ராகு காலத்துல மக்கள் ஏராளமா வந்து விளக்கு ஏத்துறா சுவாமி.
கரெக்ட் பண்ணணும். ஏன்னா அந்த மாதிரியான டைம்ல பண்ணாதான் நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரிதான் பிரதமை அப்படிங்கிறதும். இன்னைக்கு வேணா நான் சொல்றது உங்களுக்கு புதுசா இருக்கலாம், இல்ல யோசிக்கலாம். ஆனா நிச்சயமா இது வருங்காலத்துல இன்னைக்கு அஷ்டமி நவமிக்கு எவ்வளவு மவுஸ் இருக்கோ, ராகு கால யமகண்டத்துக்கு எவ்வளவு மவுஸ் இருக்கோ, அந்த மவுஸ் வருங்காலத்துல பிரதமைக்கும் இருக்கும்.
பிரதமையும் அந்த பயம் விலகிடும் மக்கள் மனதுல இருந்து.
பயம் விலகும். அது அந்த காலத்துல பெரியவா போட்ட ஃபவுண்டேஷன் அப்படி.
அதுதான்
அவங்க கொஞ்சம் அவங்களோட தப்பாவே சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு அந்த காலத்துல அந்த அளவுக்கு ஒரு புரிதல் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல இல்லை. ஓப்பனா சொல்லணும்னா அதுதான் உண்மை.
இல்ல அவ ஏதோ ஒரு காரணத்துக்கு ஒரு வேளை அமாவாசையை ஒட்டி வரனால நீ ஏதோ அந்த நாள் அலைய வேண்டாம், சிரமப்பட வேண்டாம், அமாவாசை வீரியம் ஏதோ இருக்கும், ஏதோ உத்தேசம் பண்ணியிருப்பா. அது வந்து மக்கள் வேற மாதிரி கெட்டது கெட்டது கெட்டதுன்னே ஒரு இது.
பண்ணிருப்பா, நம்ம அதை தப்பா மாத்திட்டோம், மைண்ட் ஃபுல்லா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆனா இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, நீங்களும் இந்த எடுத்து பண்ணணும்னு உங்க மனசுல பட்டு பகவான் சங்கல்பம் இருக்கு. நிச்சயம் எல்லாரோட கஷ்டம் தீரட்டும். அதுக்கு இந்த பிராயச்சித்த ஹோமம் பண்றதுல சர்வ பிராயச்சித்த யாகத்துல முக்கியமா இந்த இப்ப நம்ம சொன்ன திருமணம் ஆகாதவா, புத்திரபாகியம், இது இல்லாம வேற யாரெல்லாம் இன்னும் கலந்துக்கலாம்?
நிச்சயமா தீரும். எல்லாருமே கலந்துக்கலாம். நான் தான் சொல்றேன் இல்லையா, நம்ம இது வந்து இவங்களுக்கு தான் அவங்களுக்குலான்றதெல்லாம் கிடையாது.
இது எத்தனை நாள்? இப்ப மாசம் மாசம் அமாவாசை மறுநாள் பிரதம வருது. மொத்தம் அப்ப வருஷத்துல 12 மாசம் 12 பிரதம திதி வரும். 12 பிரதமையும் பண்றது உத்தமமா?
அது ஒரே ஆள் இப்ப 12 கலந்துக்கலாமா, இல்ல ஒரு வாட்டி தான் கலந்துக்கணுமா? அது எப்படி? அது
எவ்வளவு தடவை வேணா பண்ணலாம். என்ன கேட்டா நீங்க மாதம் மாதம் ஒரு இதெல்லாம் ஒரு பட்ஜெட்டா இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு சொல்லுங்க?
இது ஒரு விஷயமே இல்லை.
கிடையாது இல்லையா?
ஏன்னா நம்ம ஒரு சாதாரண ஒரு ஹோட்டல் போனா 1000 2000 எல்லாம் வெளியில வர்றது முடியாது.
வெளியே வர்றதுக்கே முடியாது, கஷ்டம்.
அப்படி இருக்க ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம பண்றது தயக்கப்பட வேண்டும்.
ஹோட்டல் கூட விட்டுருவோம்ல, அது வந்து நம்ம சாப்பிடுறோம், சந்தோஷமா இருக்கிறதுக்கு போறோம். இன்னும் ஒரு சினிமாக்கு போறோம், பீச்சுக்கு போறோம்.
இல்ல சொல்றேன், எங்க போனாலுமே.
இந்த காலகட்டத்துல
ஆனா இது வந்து நம்ம ஒரு நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு கிரெடிட், நம்ம வீட்டுல ஒரு தாரித்ரியம் விலக ஒரு பிராயச்சித்தம் நம்ம குவினா.
நிச்சயமா
இப்போ இந்த வேள்வி ஒவ்வொரு ஆத்துல எடுத்து பண்றதா இருந்தா அது நிறைய பொருளாதார தேவை.
நிச்சயமா
இங்கன்னும் போது ரொம்ப குறைஞ்ச கட்டணம். இன்னும் நீங்களாம் வரணும் போது உங்களையும் 4 பேர் பார்க்க வரணும் போது ஒரு சந்தோஷம்.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சர்வ பிராயச்சித்த ஹோமத்துடைய தாத்பரியம் அதுதான்.
புரிஞ்சது.
எல்லா விதமான மனுஷங்களுக்கும், எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும், எல்லா விதமான பிராணத்திற்குமே வந்து இந்த சர்வ பிராயச்சித்த ஹோமத்துடைய பலாபலன் நிச்சயமா வந்து வரும்.
அது சித்தம்
அது வந்து நம்மளுடைய பட்டாபிராம், அதாவது திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கிற பட்டாபிராம் கிராமத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவில்.
செல்லவர்
இதுவும் சும்மா நார்மலான கோவிலாம் கிடையாது, 200 வருட பழமையான கோவில் இது.
உண்மையான விஷயம்.
ஸோ இந்த ஒரு கோவில்ல பண்ணணும்னு சங்கல்பம் வந்ததே பெரிய விஷயம். இனிமே பிரதி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் பாட்டிமை பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டிமை அன்று வளர்ப்பிறை முதல் நாள், இனிமே நம்மளுடைய வாழ்வுல எல்லா விஷயத்திலையும் நல்ல விஷயத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கணும் அப்படின்றதுனால இந்த கோவில்ல வந்து ஒரு புது விதமான முயற்சிகளை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதனால நிச்சயமா எல்லாருமே வந்து இதுல கலந்துக்கணும்.
எல்லாரும் கலந்து.
இதுல மினிமம் கட்டணம் வெறும் 500 ரூபாய் தான்.
அப்புறம் இந்த 500 ரூபாய் கட்டணம், அவளுக்கு நம்ம என்ன பிரசாதம் கொடுக்க போறோம்?
ஆமாமா, நான் எல்லாமே சொல்லிடுறேன் கிளீனா. ஃபர்ஸ்ட் என்ன பண்றோங்கிறத சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் மஞ்சள் பிள்ளையார்ல கணபதி பூஜை, அதுக்கப்புறமா புண்ணியாக வாசனம், மந்திர சுத்திக்காக, ஆலய சுத்திக்காக, அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய குடத்துல ஈஸ்வரரை பிரதான ஆவாகனம், பஞ்சமுக ஈஸ்வரரை ஆவாகனம் பண்ணி அவங்களுக்கு ஷோடச விதமான உபச்சாரங்களை பண்ணி, அதுக்கப்புறமா அவங்களுக்கு பிராண பிரதிஷ்டைகள் பண்ணி, அவங்களுக்கு அஷ்டோத்திர தூபதீப நைவேத்திய ஆர்த்திகள் பண்ணி, ருத்ர நமக சமக பாராயணம், வேத சப்தம் வந்து இந்த இடத்துல இருக்கணும்ன்றதுனால பாராயணங்கள் செஞ்சு, அப்புறமா அதே ருத்ரத்தால இந்த இடத்துல ஹோமங்கள் நடக்கும்.
ஆறு உபச்சாரங்கள்லாம் பண்ணி பிராண பிரதிஷ்டை பண்ணி பாராயணம்.
ஹோமம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்க நேர்ல வந்திருக்கிறவங்களுக்கு தீர்த்த பிரசாதம் உண்டு. அதே மாதிரி குங்கும விபூதி முடிஞ்சவங்க ஹோமம் சங்கல்பத்துல காசு கொடுத்தவாளுக்கு ஹோம ரட்சையும் வந்து உண்டு.
சரி.
அந்த ஹோம ரட்சை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மினிமம் இப்போ நீங்க மாதம் மாதம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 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 ஹோமத்துடைய எனர்ஜி எவ்வளவு நாள் தெரியுமா இருக்கும்? இன்னைக்கு நீங்க பண்றீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரத்துல இருந்து அடுத்த நட்சத்திரம் வர வரைக்கும் தான் அந்த எனர்ஜி.
ஓ,
சுவாமிக்கே 12 வருஷம் தான். அதனாலதான் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்றோம், சாமியை எடுத்துட்டு பண்றோம்.
ஆமா, எல்லா க்ஷேத்திரத்துலயும். எஸ்.
கரெக்டா? நம்ம வீட்டுக்கு ஒரு வருஷம் தான். ஒரு கணபதி ஹோமம் பண்றீங்க அப்படின்னா ஒரு வருஷம் தான் அந்த இடத்துல அந்த சுவாமி இருப்பா.
ஆமா, ஒரு வருட காலம்.
அதுக்கப்புறமா அந்த சாநித்தியம் அந்த இடத்துல இருந்து போயிடும்,
நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிடும்.
வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த மாதிரி பூஜை பண்ண திரவியங்களுக்கு ஒரு நட்சத்திர சர்க்கிள் தான், 27 நாள் மட்டும்தான் அதோடைய பர்பஸ்.
பலன் சரி,
ஓகேங்களா? சோ அந்த விபூதி, குங்குமம், ரக்ஷா இந்த மூணுமே வந்து பிரசாதமா சங்கல்பம் எடுத்திருக்கிறவங்களுக்கு அது கொடுக்கப்படும். 27 நாளும், அதாவது அடுத்து வர வளர்ப்பிறை பிரதமை வரைக்குமே அதோடைய சக்தி அப்படிங்கிறது உண்டு. அதனால அது வரைக்கும் அவங்க வந்து நித்தியப்படி அதை வச்சுக்கிட்டு சுவாமியோட அனுகிரகத்தை எடுக்கணும். அதே மாதிரி சும்மா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பண்ணிடக்கூடாது. பிரதி மாதமும் எல்லாரும் பண்ணணுங்கிறது நான் சங்கல்பம் பண்ணிக்கிறேன். அப்பதான் இந்த லோகமும் க்ஷேமமா இருக்கும். இந்த இடத்துல நிறைய நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து நம்ம வந்து விடுவிக்க முடியும். நம்மளுடைய பர்சனல் லைஃப்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து நம்ம வெளியே வர முடியும்.
உண்மையான விஷயம் இல்ல இது.
அதனால அவசியமா நீங்க எல்லாருமே எல்லா பிரதி மாதமும் ஒரு மினிமம் பட்ஜெட்டா இருக்கக்கூடிய 500 ரூபாய் கொடுத்து உங்களுடைய பேர்ல உங்க கோத்திரம், உங்க ராசி நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணிக்கணும்னு பிரார்த்தனை. வெளியூர்ல இருக்கிறவாலும் தாராளமா நீங்க ஆன்லைன்ல பண்ணிக்கலாம். நாங்க வந்து லைவ்ல போடுவோம், நான் அந்த லிங்க் வந்து உங்களுக்கு அனுப்புவோம். நீங்க வந்து அதை பார்த்து நீங்க வந்து அந்த சுவாமியோட அனுகிரகத்தை பெறலாம். பணம் கட்டி இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய அட்ரஸ் அனுப்பிட்டேன் அப்படின்னா உங்களை வீட்டை தேடி இந்த பூஜை பிரசாதம் வந்து சேரும்.
சரி,
அதனால இதே இந்த வீடியோவுடைய முழு பலன், இந்த வீடியோவுடைய முக்கியமான விஷயம் சர்வ பிராயசித்த ஹோமம் எல்லாரும் பண்ணி எல்லா விதமான சந்தோஷத்தையும் பெறணும் அப்படின்னு நான் வந்து சுவாமி கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.
சர்வேஜனா.
சுகினோ பவந்து.